மூட்டு வலியை சில எளிய வழிமுறைகளை பயன்படுத்தி குணப்படுத்தலாம். மூட்டு வலியை அதிகப்படுத்தும் செயல்களை தவிர்த்து ஓய்வாக இருத்தல் வலியை குறைக்கும். வலி ஏற்படும் இடத்தில் ஐஸ் கட்டிகளை வைக்கலாம். முதல் நாளில் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் 15 நிமிடங்கள் வரை ஐஸ் கட்டிகளை வைக்கலாம். முதல் நாளுக்கு பின் குறைந்தது ஒரு நாளில் 4 முறையாவது இப்படி செய்ய வேண்டும். கால் முட்டியினை முடிந்தவரை உயரமாக தூக்குவதனால் வீக்கங்களை குறைக்கலாம். மூட்டுகளின் கீழ் அல்லது இடையில் தலையணைகளை வைத்து உறங்கலாம். சுடுதண்ணீரில் 2 கிராம் உலர்ந்த இஞ்சியை கலந்து குடித்தல் மற்றும் மோர் உட்கொள்ளுதல் கபம் மற்றும் வாதத்தை குறைக்கும். இது செரிமான சக்தியை அதிகரிக்க உதவுவதோடு மூட்டு இணைப்புகளின் வீக்கத்தை குறைக்கிறது. சுரைக்காய் போன்று கொடியில் காய்க்கும் கசப்பு காய்கள், வேப்பிலைகள், பாகற்காய், கோதுமையில் தயாரிக்கப்பட்ட சப்பாத்தியுடன் பார்லி சேர்த்த உணவுப் பொருள், ஸ்டார்ச் நீக்கப்பட்ட அரிசி சோறு, கொள்ளு ஆகியவை உணவுப் பொருட்களில் சேர்த்து கொள்ள வேண்டும். பால், தயிர், பன்னீர், பாலாடையுடன் கூடிய கரும்புச்சாறு, குறிப்பாக வெல்லம், சர்க்கரை, பருப்பு, மீன் மற்றும் நறுமண பொருள் கொண்ட பொருட்களை உட்கொள்ள வேண்டும். தினமும் உடற்பயிற்சி செய்தல் அவசியம். வாரத்தில் குறைந்தபட்சம் 4 நாட்களுக்கு 30-40 நிமிடம் வரை நடக்க வேண்டும். தினசரி வாழ்க்கையில் யோகாவை மேற்கொள்ள வேண்டும். ஒரு மேஜை கரண்டி மாட்டு நெய், அரை மேஜை கரண்டி இஞ்சி சாறு, அரை மேஜை கரண்டி எலுமிச்சை சாறு மற்றும் சிறிதளவு கரும்பு சாறு ஆகியவை சேர்ந்த கலவை வாதத்தை குறைக்க உதவுவதோடு எலும்பு மூட்டு இணைப்பில் வீக்கத்தையும் குறைக்கிறது. போதுமான நெய் அல்லது எண்ணெய் சேர்த்து உணவு சமைக்கப்பட வேண்டும். பால், சோறு, மட்டன், சூப் மற்றும் சத்தான உணவுப் பொருட்களை உட்கொள்ள வேண்டும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.